அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று ஜும்மாவுடைய தினமாக இருப்பதால் ஒரு துஆவை கற்றுக்கொள்வது என்ற அடிப்படையில் இன்றைய ஒரு துஆ என்னவென்றால், ஒரு இடத்திற்கு நாம் சென்று அங்கே தங்கினால், ஒரு வெளியூருக்கு போறோம், அங்கே தங்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் ஒரு துஆவை அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தர்றாங்க. இந்த துஆ பல இடங்களிலே ஓதப்படுகின்றது. ஒவ்வொரு நாளும் இந்த துஆவை ஓதி வந்தால் தீங்குகள், அதாவது விஷக்கடிகளால் ஏற்படக்கூடிய தீங்குகள், அந்த மாதிரியான தீங்குகள் என்றும் பாதுகாப்பதற்கும் இந்த துஆவை ஓதிக்கின்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அப்ப என்னவென்றால், அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக். இது ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் மூன்று தடவை ஓதினால் பொதுவாக விஷஜந்துக்களுடைய ஒரு தீமைகள் மற்றும் பேர் ஆபத்துகள், நம்ம இதுல ஏதாவது ஒரு பெரிய நெருப்பு பிடிச்சி எரிகிறது அல்லது ஒரு பெரிய ஆபத்துகள், ஆக்சிடென்ட்டுகள், இந்த மாதிரி வராமல் இருப்பதற்கு இந்த துவாவை அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத் தர்றாங்க. அதே போன்று ஒரு இடத்தில் நாம் தங்கினால் பிரத்யேகமாக இந்த துவாவை என்ன செய்திருக்கிறார்கள், கற்றுத் தந்திருக்கிறார்கள். இது முஸ்லீம்ல வந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக். அஊது பிகலிமாத்தில்லாஹி, அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை கொண்டு நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகின்றேன். மின் ஷர்ரி மா ஹலக், என்னென்ன தீமைகளை நீ படைத்திருக்கின்றாய் எல்லா தீமைகளை விட்டும், எல்லா தீமைகளை விட்டும் உன்னிடத்தில் நான் என்ன செய்கின்றேன், பாதுகாப்பு தேடுகின்றேன் அப்படின்னு ஒரு சுருக்கமான வார்த்தை. மின் ஷர்ரி மா ஹலக், என்னென்ன படைப்புகள் உன்னுடைய படைப்புகள் தீமைகள் என்று என்று இருக்கின்றதோ அந்த அனைத்து தீமைகளை விட்டும் அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை கொண்டு நான் பாதுகாப்பு தருகின்றேன். அல்லாஹ்வுடைய வார்த்தை இருக்கிறது குர்ஆனை எடுத்துக்கொள்ளலாம், அல்லது அல்லாஹ்வுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னாங்கிற அந்த வார்த்தைகள் இருக்குது, அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்கள் அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படிங்கிற வார்த்தைகள் இருக்கு. இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை கொண்டு நான் என்ன செய்கின்றேன், உன்னிடத்தில் பாதுகாப்பு தருகின்றேன். மின் ஷர்ரி மா ஹலக். அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக் அப்படிங்கிற துஆ ஓதி நாம் ஓதி வந்தால், இதை ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையும் ஓதினால் பேராபத்துகளுக்கு நான் என்ன செய்யலாம், பாதுகாப்பு தேடலாம். அதே போன்று விஷஜந்துக்களிலிருந்தும் பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். எல்லாம் அந்த ஹதீஸுடைய தொடர்ல ஒவ்வொரு செய்தியா இது வரும். எல்லாம் முஸ்லீம்ல தான் இந்த செய்திகள் பூரா வரும். அதே போன்று ஒரு இடத்தில் நாம் வெளியூரில் தங்கினால் அந்த ஆபத்துகள் எதுவும் வராமல் இருப்பதற்காக வேண்டி இந்த துவாவை என்ன செய்திருக்கிறார்கள். இதே துவாவை அவுது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி சொல்லுங்க, மின் ஷர்ரி மா ஹலக். இந்த ஒரு துவா ஒண்ணு நல்லா சொல்லுங்க. அவுது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக். அவுது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக். அவுது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக். சரி, இந்த துவாவை நம்ம இன்ஷா அல்லாஹ்.